வணக்கம். விருச்சக ராசி அன்பர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலனை பார்க்க போகிறோம். வருகிற ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழ் புத்தாண்டு பிறக்க இருக்கிறது. இந்த தமிழ் புத்தாண்டுக்கு விஸ்வாவசு என்று பெயர். அதாவது உலக நிறைவு என்று அர்த்தமாம். இந்த ஆண்டு பிறக்கும் பொழுது கேது பகவான் கன்னி ராசியில் அமர்ந்திருக்கிறார், சந்திர பகவான் துலாம் ராசியில் அமர்ந்திருக்கிறார், சனி பகவான், சுக்கிர பகவான், புதன் பகவான், ராகு பகவான் இந்த 4 கிரகங்களும் மீன ராசியில் பயணம் செய்து கொண்டிருக்கின்றன. இப்படிப்பட்ட சூழ்நிலையில்தான் ஆண்டு பிறக்கிறது. சூரிய பகவான் 12 ராசிகளில் முதல் ராசியாக இருக்கக்கூடிய மேஷ ராசியில் நுழையக்கூடிய நாளைத்தான் நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். இந்த ஆண்டுக்கு பெயர் விஸ்வாவசு. இந்த ஆண்டு விருச்சக ராசி அன்பர்களுக்கு என்ன செய்யும் என்று பார்த்தோமானால், உங்கள் ராசிக்கு அதிபதியாக திகழக்கூடிய செவ்வாய் பகவான் 9ஆம் இடத்தில் பயணம் செய்யக்கூடிய சூழ்நிலையில் உங்களுக்கு ஆண்டு பிறக்கிறது. உங்களுக்கு அற்புதமான ஒரு காலம் இனிவரும் காலங்களில் இருக்கிறது என்று உறுதியாக கூறலாம். இதுவரை குழந்தை இல்லாமல் தவித்த தம்பதிகளுக்கெல்லாம் குழந்தை பிறக்கப் போகிறது. சொத்து சம்பந்தமான சிக்கல்கள், குடும்ப சொத்து கைக்கு வராமல் தகராறு, இது எல்லாம் தீர்ந்து உங்களுக்கு எல்லாம் நல்லது நடக்கப் போகிறது. நீங்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு சாதகமான பலன்கள் ஆண்டு முழுவதுமே நடக்கும். பொருளாதாரத்தை பொறுத்தவரை பண வரவு திருப்தி தரும் நிலையில்தான் இருக்கும். உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள், லட்சியங்கள், இதை நோக்கிய பயணம், அதில் வெற்றி, வெற்றியால் ஒரு மன திருப்தி, இதெல்லாம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நல்ல முன்னேற்றம் என்பது ஆண்டு முழுவதுமே ஏறுமுகத்தில் இருக்கும். உங்களுடைய உடல் ஆரோக்கியம் எப்படி இருக்கும் என்று பார்த்தோமானால் அற்புதமாக இருக்கும். பெற்றோர்களால் உங்களுக்கு நல்ல ஆதாயம் உண்டு. பெற்றோர்களின் பாச மழை கண்டிப்பாக உங்கள் மேல் பொழியும். புதிதாக வீடு, வாகனம் வாங்குவதற்கான வாய்ப்புகள் ஒரு சில விருச்சக ராசி அன்பர்களுக்கு கண்டிப்பாக உண்டு. கல்வியில் சிறந்து விளங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு இந்த ஆண்டு முழுவதுமே இருக்கிறது. மனதில் இனம் புரியாத ஒரு சந்தோஷம், இது எல்லாம் உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். கர்ம நாயகனாக இருக்கக்கூடிய சனி பகவான் உங்கள் ராசிக்கு 5ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார், அமர்ந்து விட்டார். இதனால் இதுவரை அர்த்தாஷ்டம சனியினால் பொருளாதார சிக்கல்கள், கடன் பிரச்சனைகள் இதிலெல்லாம் மாட்டிக்கொண்டு தவித்த அத்தனை பேருக்கும் நிம்மதி கிடைக்கப் போகிறது. உங்கள் வாழ்க்கை உற்சாகமான நிலையில் பல சவால்களை சந்தித்து மிகப்பெரிய வெற்றியை உங்களுக்கு தேடித்தரப்போகிறது. தொழில் செய்பவராக இருந்தீர்கள் என்றால் நல்ல முன்னேற்றம் உண்டு. தொழில் ரீதியாக உங்களுக்கு அதிக லாபம் கிடைக்க வேண்டும் என்பது இந்த ஆண்டின் விதி. பழகக்கூடிய அத்தனை பேரிடமும் மதிப்பும் மரியாதையும் உங்களுக்கு கிடைக்கும். வேலை செய்யும் இடத்தில் பதவி உயர்வு உங்களுக்கு காத்திருக்கிறது. உங்களுடன் பணிபுரிபவர்கள் எல்லாம் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பார்கள். எல்லா விதத்திலும் ஒரு நிம்மதி, ஒரு நிவர்த்தி உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் குரு பகவான் இந்த தமிழ் புத்தாண்டில் வரக்கூடிய பெயர்ச்சியில் உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்திற்கு வருகிறார். இதனால் என்ன நடக்கும் என்றால் சுப காரியங்களில் சிறு சிறு தடைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்களில் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கைக்கு வந்து சேர வேண்டிய பணம் சற்று தாமதமானாலும் கூட கடைசி நேரத்தில் உங்களுக்கு கிடைத்துவிடும். வெளிநாட்டில் வசிக்கக்கூடியவராக இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இருந்தீர்கள் என்றால் கண்டிப்பாக நீங்கள் உங்களுடைய இல்லத்திற்கு, அதாவது உங்களுடைய சொந்த ஊருக்கு திரும்பி வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக கிடைக்கும். ராகு பகவானை பொறுத்தவரை உங்கள் ராசியில் 4வது இடத்தில் பயணம் செய்ய போகிறார். கேது பகவான் 10ஆம் இடத்தில் வந்து அமரப்போகிறார். ராகு பகவானின் அமைப்பால் உங்களுக்கு சுப செலவுகள் அதிகமாக ஏற்படும். உறவினர்களுக்கு எதிர்பாராத பண விஷயங்கள் உங்களால் ஏற்படலாம். கேது பகவானின் இடத்தை பொறுத்தவரை உங்களுக்கு புதிய முதலீடுகள் சிக்கல்களை ஏற்படுத்திவிடும். சவால்கள் நிறைந்ததாக இருந்தாலும் வெற்றி என்பது உங்களுக்கு என்று உறுதியாக சொல்லலாம். விருச்சிக ராசி அன்பர்கள் அனைவருமே இந்த புத்தாண்டை வரவேற்க தயாராக இருங்கள். இது போன்ற மற்ற ராசிகளின் பலன்களை தொடர்ந்து பார்க்க மறக்காமல் GEE CREATION TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.